செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்க வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலங்கள் பன்னிர ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம் முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துக்கலாம் இந்த மாதம் கோள்களின் சஞ்சாரங்களையும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் நிலையில் செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார் அவர் மீது பயிற்சி ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம் கேது பகவான் கண்ணியில் புதன் பகவான் விருச்சகத்தில் இருக்காரு அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரே இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார் சூரியன் வந்து ரெண்டு ராசிகள பயணிப்பார் ஆரம்பத்தில் தனுசனும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்துக்கு சென்று அமருகிறார் நமக்கு வந்து சுக்கரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்துக்கு சென்று உச்சமடைகிறார் ஏற்கனவே சுக்கரனும் சனியும் கும்பத்துல நம்மளுக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உயர்தயம் ஆவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம் பதவிகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காண இந்த ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அழைக்க வைக்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் ஆரம்ப மாதம் உங்களுக்கு ஆரம்பமே அமர்க்களம் அட்டகாசம் மிக சிறப்பான ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம் பூம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இதுலயே அடங்கி போச்சு உங்களுடைய வருட பலன் ஏற்கனவே உங்களுக்கு வருடம் வந்து ரொம்ப சிறப்பான வருடம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கோம் நிறைய வந்து ஃபேஸ் பண்ணி வந்துட்டீங்க சொல்ல வேண்டாம் ஏன்னா சாதகம் இல்லாத சூழ்நிலையே வந்து நம்ம திருப்பி திருப்பி பேச வேண்டாம் தான் உங்களுக்கு பூம் அப்படின்னு சொல்லிட்டேன் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் மறுமலர்ச்சியை நோக்கி மகரம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முத்தாய்ப்பாக இந்த வருடத்தின் ஆரம்ப மாதம் பிள்ளையார் சுழி போடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பவுமே வந்து பிள்ளையார தான் நம்ம எந்த செயலையும் தொடங்குவோம் அதே போல மகரத்துக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் அதைதான் வந்து இங்க அறிவுறுத்துகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா ஒன்பதில் கேது ஒன்பதில் கேதுல இருக்கும் பொழுது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட அந்த ஒரு டிவைன் எனர்ஜில அவங்களுக்கு அறியாமையே வந்து அவங்க வழிநடத்தும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த காலகட்டம் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாத எல்லா விஷயங்களையும் வந்து அப்படியே எக்ஸ்ரே எட்ட மாதிரி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க ஏன்னா சனீஸ்வர பகவான் அவ்வளோ ஒரு பாடங்கள் அவங்களுக்கு எடுத்திருப்பாங்க இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பேண்ட்ரி பொசிஷன் இன்னும் கேட்கவே வேண்டாம் ஐந்து பத்துக்கு உடைய மிகச்சிறப்பான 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 பழங்களை தரக்கூடிய சுக்கிரனும் ராசி அதிபதியும் அதுவும் ரெண்டு என்ற இடத்துல வந்து அமைஞ்சிட்டாங்க இப்போ ரெண்டு தான் வந்து நமக்கு தனம் குடும்பம் வாக்கு கெரியர் தொழில் அந்த ரெண்டு ஆறு என்ற ஸ்தானமே எங்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு தொழிலை நம்ம செய்கிறதா இருந்தாலும் தொழிலால் ஒரு நல்ல வருமானம் தொழிலில் மாற்றம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்துருவோம் சுக்கிரன் உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து பத்து கூட இவரை பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக ஆயிடுச்சு தேடி வந்துருச்சு உங்களை அதிர்ஷ்டம் இறைவனுடைய அருள் எல்லாமே குரு பார்வையிலும் இருக்கும் சிறப்பு ஒன்பதாம் பார்வையும் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து உங்க ராசிக்கு அதுல வந்து உங்களுக்கு சூரிய பகவானும் புதனும் வந்து பின்னாடி வந்து இணைஞ்சிருவாங்க அவர் எட்டுக்குரியவராக இருந்தாலும் அவருடைய குருவுடைய திடீர் அதிர்ஷ்டம் பணவரவு எதிர்பார்க்காத ஒரு பூம் அந்த மிகப்பெரிய மாற்றம் திருப்பங்கள் இந்த காலகட்ட நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் பாக்கியங்களையும் பெறப்போகிறீங்க நல்ல ஒரு வேலை வாய்ப்பு இது வரைக்கும் வேலையில ஒரு பிடிப்பு இல்ல வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்ல எனக்கு வாழ்க்கை மேல ஒரு பற்றே இல்லாம போயிடுச்சு எல்லாத்திலயுமே நான் போய் அலைஞ்சு தெரிஞ்சு நிறைய வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலையே பார்த்தேன்னு சொன்னவங்களுக்கு கூட இப்பதான் ஒண்ணுமே சொல்ல முடியாது அவ்வளவு அருமை அந்த உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு இந்த மாத ஸ்டார்டிங்ல புது வருடமா அன்னைக்கு பாருங்க எவ்வளவு வந்து நீங்க எதிர்பார்க்காத சிறப்பான ஒரு நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு வந்து அப்படியே சர்ப்ரைஸா உங்களுக்கு வந்து நடக்கும் உங்களுடைய நீங்களே வந்து ரொம்ப எதுவாயிடுவீங்க நல்ல வேகமா உழைக்க முற்பட்டுடுவீங்க பெரியவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க நல்ல நாட்லெல்லாம் பெரியவங்களுடைய பிளெஸிங்ஸை வாங்கிக்கிறது அம்மா அப்பாவை போய் வாங்கிக்கிறது அவங்க காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறது இதெல்லாம் ரொம்ப விசேஷம் ஏன்னா சுக்கன் வந்து பாதத்தில் தான் கால சக்கரத்தின் பன்னெண்டாம் மடத்துல தான் வந்து உச்சமடைவார் பெரியவங்கலாம் பாருங்கள் நம்மலாம் போய் அவங்க நமஸ்காரம் பண்ணா உடனே குழந்தை காலையில் விழுந்துட்டா காசு கொடு அப்படின்னு ஆக்சுவலாகவே ஆக்டிவேஷன் ஆகிடும் இந்த காலகட்டம் தொழில் நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்கிறது வருமானம் நல்லா ஃப்ளோ இருக்கிறது நல்ல சுப நிகழ்ச்சிகள் அதற்கான ஏற்பாடுகள் அதுக்கெல்லாம் வேகமாக நடைபெறுவது பெண்களுடைய ரொம்ப அந்த ஸ்டெஸ்ல இருந்து பெரிய ரிலீஃப் கிடைச்சிரும் நம்மளும் வாழ்ந்துடலாம் நம்ம பட்ட கஷ்டத்துக்குலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அந்த பாராட்டுதல் உங்களுக்கு அந்த உங்களுக்கு தானாவே தேடி வரும் இனிமேல் யார் நம்மள சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன நீங்கள் கேஷுவலா பயணிப்பீங்க கூப்பிட்டு என்னமா நீ அதை பண்ணியாமே ரொம்ப நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க விளையாட்டாக ஏதாவது ஒன்னு கற்றுக்கிட்டு இருப்பீங்க அதை சும்மா ஒரு நெட்ல ஒரு யூடியூப்ல எடுத்து போடுவீங்க அது பயங்கர வியூஸ் போய் நீங்க பெரிய பாப்புலர் ஆயிடுவீங்க உங்க ஏரியால ஒரு சின்னதா ஒரு ஹோம் மேடா ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கைவினையோ இல்லை ஒரு அழகு கலை சம்மந்தமாவோ இல்லை ஒரு கேட்ரிங்கோ இல்லை ஒரு கார்டனிங்கோ ஏதோ ஒன்று பண்ண போவீங்கன்னா அது ஒரு பூமா ஒரு வளர்ச்சியை காட்டிடும் ரொம்ப சிறப்பான ஒரு ஒரு ஏதோ ஒன்று பண்ண போவீங்க ஒரு ட நேரத்தை வந்து நம்ம ஒரு ப யூஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கணும் நம்ம வ வெளியில் வரத்துக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து அப்படின்னு அந்த ஒரு செயல்பாடே உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் இப்போ வந்து மிக சிறப்பாக அவங்களை ஊக்குவிச்சிடும் ஏன்னா பெண்கள் தொழில் முனைவோராக வரக்கூடிய ஆண்டு அப்படின்னு ஒன்று சொல்லிட்டோம் ரொம்ப அருமையா இருக்க போகுது அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிடலாம் தந்தை வழி உறவுகள் தாய் வழி உறவுகளுடன் இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் அவங்க உடல் ஆரோக்கியம்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிறது இப்ப எல்லாருமே கேட்கறது அப்படித்தானே எங்க அம்மா அப்பா எங்கள் குடும்பம் நல்லா இருக்குமா அப்படின்னு அதே மாதிரி கலாத்திரத்தின் வழி ஏதாவது பிரச்சனைலாம் எல்லாம் இருந்தாலும் பேசி தீக்குறது ரெண்டு பேரும் ஒன்று நெஞ்சு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் சரிப்பா சாரிப்பா இந்த சாரின்ற வார்த்தை ஒன்று கேட்டுட்டிங்கனாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்துடும் நம்ம புருஷ ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைக்குள்ளே மூன்றாவது நபர் தலையீடு இவ்வளோ காலமாக மூன்றாவது நம்பர் பிரச்சனையானதான் உங்களுக்கு சின்ன வயசல் கூட ரொம்ப பெருசாக பூதாகரம் ஆகிடுச்சி அதெல்லாம் இனிமேல் கலைஞ்சிருங்க நியூ இயராக இது வரைக்கும் பேசாமல் இருக்கிறீங்களா முன்னாடியே போய் சொல்லிடுங்க தப்பு உங்க பேர்ல இல்லைனாலும் சாரின்னு சொல்லிடுங்க அவங்களே ஓடியாந்து உங்ககிட்ட இல்லப்பா தப்பு என் பேர்ல தான்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்க அன்பு இருக்கும் பொழுது அது நம்ம கொஞ்சம் கேப் விட்டு சேரும் போது பாருங்க அதுல இருக்கக்கூடிய பாண்டிங் மிக பெருசா இருக்கும் அந்த அன்பு மாதிரி அன்பு ஆயிரம் மாத்திரைக்கு சாமான் நம்ம எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரலாம் நம்ம எண்ணங்கள் தான் மருந்து சாப்பிட்றோம் உணம் குணமா உடம்பு ஆயிடுதுன்னு நினைக்கிறோம் கிடையவே கிடையாது நம்ம மனசு சந்தோஷமா இருந்தா நமக்கு ஆத்மார்த்தமான உறவுகள் நம்மளை சுத்தி இருக்கும் பொழுது அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைப்பாகவே இருக்கும் நம்ம நல்லா இருக்கும்னு நினைக்கிற சொந்தங்கள் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம இன்னும் நல்லா மேலும் மேலும் நம்மளுடைய க்ரோத் ரொம்பவே நல்லா இருக்கும் நம்மளுடைய சுத் இரு சுத்தி இருக்கிற ஆறாவே அதெல்லாம் காட்டி கொடுத்துரும் அந்த மாதிரி மகரத்துக்கு இப்போ எல்லாமே ரொம்ப நல்ல பலன்கள் இந்த வருட ஆரம்பமே உங்களுக்கு தொழில் அதே போல திருமணம் போன்ற சுபவார்த்தைகள் பேசி முடிப்பது காதல் மலர்வது பிரேக்கப் ஆயிருந்த காதல் ஒன்று கூடுவது வீட்டில் பெரியவர்களுடைய சம்மந்தம் வாங்குவது குழந்தை பாக்கியங்கள்லாம் கை கொடுப்பது அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களை தேடி வரப்போகுது இறைவன் உங்க மேல வந்து முழுமையான அனுகிரகத்தை பொழிகிறார் இறைவனுடைய ஆசிர்வாதமா அனுகிரகமா இந்த ஆசிர்வாதம் அனுகிரகம் ரெண்டுத்துக்கும் என்னமா வித்தியாசம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏழுடைய ஆசிர்வாதம்ன்றது ஒருத்தர் நம்மளுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குற மாதிரி அனுகிரகம் என்பது இறைவன் நம்ம கூடையே வரா மாதிரி அப்போ நம்ம நிறைய பெரியவங்க கிட்ட பிளெஸிங்ஸ் பெரியவங்க கிட்ட நல்ல ஒரு இதெல்லாம் வாங்கும்பொழுது நம்ம நல்லதை செய்யும்போது சிந்திக்கும் போது இயலாதவர்களுக்கு கொடுக்கும்பொழுது இறைவன் எப்பொழுதுமே நம்ம கூடையே வந்துடுவேன் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் இதுதான் தாற்பயம் மாணவர்களுக்கு நல்ல அருமையான அபாரமான கல்வி வளர்ச்சி ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றவங்களாம் ரிஷபான் துலாம் மகரம் அதே போல இன்னும் எஃபர்ட் போட்டீங்கன்னா இன்னும் தனுசு மீனம் ஏழரை சனின்லாம் எடுத்துக்காதீங்க கும்பம்லாம் ஏழ்ற சனிலாம் எடுத்துக்காதீங்க உங்க முயற்சிகள் அதிகமாக இருந்ததுன்னா நீங்களும் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான ஒரு கிரக நகர்வுகள் உங்களுக்கு போய் அதனால் மாணவர்கள் நல்லா வந்து எஃபர்ட் போடுங்க படிப்பில் வந்து உங்களுடைய முயற்சிகளை முழுமையாக செலுத்துங்க மகரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது டாப் கேட்டகரியில் வந்துடுவீங்க ரிஷபம் துலா மகரம் தனுசு இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்துருக்கு இதே தாசில் அட்டமாக கூட வரும் இல்லையா அதனால தான் இங்கே உங்களுக்கு அதையே இங்கே ஒரு இண்டிகேட் பண்ணியாச்சு உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்கள் இந்த பிரச்சனைகள் நீங்குவது எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் எண்ணங்கள் உங்களை நீண்ட நாள் ஆசைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது கடைசியில் நம்ம மாத கடைசியில் கொஞ்சம் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போது தசா சிறப்புலன்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களில் போகிறதுல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க பெண்மணிகள் நான் எக்கோ சொல்லியாச்சு ஆடை ஆபண சேர்க்கையிலேருந்து பண்டிகை நாட்களாக இருக்கிறது இல்லையா ரொம்ப சிறப்பாக மனமகிழ்வாக ஒன்றுக்கு ரெண்டாக கிடைக்கும் எல்லாம் அவங்களுக்கு குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு திருமணமாகிறது ரொம்ப மகரம் நிறைய போட்டு வச்சுருக்கோம் பிளான்ஸ்லாம் ஒன்றுமே நடக்காமல் இருந்திருக்கும் இப்போ எல்லாமே டிக் டிக் க்ரீன் டீ தான் மொத்தம் அப்போ எவ்வளோ ஹாப்பி பாருங்க மகரத்துக்கு பலன் சொல்லும் போது ரொம்ப சிறப்பாக இருக்குது அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெறுவீங்க இந்த ஒத்த வரையில் முடிச்சிட்டேன் சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்கிறோம் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் தேட்ரவுண்டானா இருந்தாண்ணா ஜம்னு எழுந்து உட்காருவீங்க ஆரோக்கியமாக இருக்கீங்க தனிக்காட்டு ராஜா மாதிரி போல்டாக அப்படியே கடைசி வரைக்கும் நான் உழைச்சிதான் சாப்பிட்ணுன்னு ஒரு சிலரெலாம் இருப்பாங்கப்பா அந்த காலத்து ஆளுங்கலாம் எல்லாம் பார்க்கும் ரொம்ப இருப்போம் அது இப்படி அந்த மகரத்தை வந்து அந்த சதீஸ்வர பகவான் வச்சுருப்பார் கோடீஸ்வரனாக இருந்தாலும் இறங்கி அவங்க ஓடி வேலை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் தான் ரொம்ப அருமையான நேரம் அற்புதமான துவக்கமான மாதம் விரைந்து உங்கள் செயல்களை எல்லாம் செய்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் சுக்கரனோட அம்சம் எல்லை தெய்வங்களை வழிபடுவது அம்பால் வழிபாடு செய்வது அங்காலீஸ்வரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக அழகில் இருக்கக்கூடிய அம்மனால எங்களுக்கு செல்லுங்க ஒன்பது எலுமிச்சு அவளை வாங்கி கொடுங்க மஞ்சள் குங்கும் இதுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் இது ஏன்னா தொடர்ந்து சொல்லும்போது ஒரு தடவையாவது செய்வீங்க இல்லையா மஞ்சள் குங்குமம் ஒன்பது எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க மூணு எலுமிச்சம்பழம் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க ஒன்று ஜூஸ் போட்டு கொடுங்க ஒன்று பையில் வச்சுக்கோங்க ஒன்று பூஜை அறையில் வச்சுருங்க ரொம்ப ஆப்டா அருமையாக அட்டகாசமாக கடந்து வருவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கானது எல்லாம் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எப்போவும் நினச்சிக்கோங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லாமல் இருக்குது அதை நம்ம எங்கே இருக்குதுன்றதை மட்டும்தான் அந்த கீயை கண்டுபிடிக்கணும் லாக் இருக்குது பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல லாக்கு அது திறக்கிறதுக்கான சாவியும் ஒரு கட்டத்தில் அதை கண்டுபிடிச்சி நம்ம திறந்துட்டோம்னா பிரச்சனைகள்லாம் சால்வடு அது மட்டும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் எப்பயும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது தசாபதி சரியில்லாமல் இருக்கும்போது நம்ம வந்து ஓ நமக்கு பிடிச்ச ஒரு ஜோதிடர்களுடைய ஆலோசனை பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பு நிறைய தான தர்மம் பண்ணுங்க பரியவருக்கு எளியவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் பண்ணுறீங்களோ சனிக்கிழமையோ இல்லை வந்து பிறப்புலையோ அன்னதானம் பண்ணும்பொழுது மிகப்பெரிய வாழ்வின் உச்சத்தை தொடவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்னதானம் பண்ணும்போது எந்த ஊருகா ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோரு ரூபா மேலே வச்சு கொடுங்க செருப்பு கூட பெட்ஷீட்டுன்னு எதை வேண்டுமானால் கொடுக்கலாம் உங்கள் அறிவையும் தானம் பண்ணலாம் அறிவை எப்படிமா தானம் பண்ணுறதை வழிகாட்டலாம் இப்படி போப்பா இப்படி போப்பா ஏன்னா மகரம் பேட்டன் மேக்கர்ஸ் அடுத்தவங்களுக்கு நல்லா வந்து ஒரு சொல்யூஷன் சொல்லக்கூடியவர்கள் உங்களால் மற்றவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் முன்னேறிச்சின்னா அவர் சொல்லினாப்பா நான் இந்த பக்கம் போனேன் இப்போ எங்கேயோ வந்துட்டப்பான்னு சொல்லுவேன் இல்லையா அந்தப்பவனும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மகரம் சிகரத்தை நோக்கி வெற்றி பயணம் ஆரம்பிக்கக்கூடிய அருமையான ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசி லக்னக்காரன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் ஜாதகம் பார்க்க வரும் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் ஜாதகம் எழுதி தரப்படும் எண்ணியல் படி குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்